ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஆமோஸ் எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 9வது அதிகாரம் 14வது வசனம், என் ஜனமாகிய இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்புவேன். கர்த்தர் இந்த அதிகாலை நேரத்திலே நமக்கு சொல்லுகிற ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை, உங்களுடைய சிறையிருப்பை திருப்புவேன் என்று சொல்லுகிறார். நெடுநாளாய் உங்கள் கால்களும் கைகளும் கட்டப்பட்ட நிலையிலே இருக்கிறதை நீங்கள் காண்கிறீர்களா? எந்த காரியத்தை செய்தாலும் இதோ அதிலே ஒரு சுபிட்சமான நன்மை இல்லாதபடிக்கு ஏதோ ஒரு சோகமான நிலை, ஏதோ ஒரு பதற்றமான நிலை, ஏதோ ஒரு கவலைக்கான நிலை காணப்படுகிறதா இருக்கிறதா? கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் சிறையிருப்பை திருப்புவேன் என்று சொல்லி. பவுலும் சீலாவும் சிறைச்சாலையிலே தலைகீழாக கால்கள் கட்டப்பட்டிருந்த சூழ்நிலையிலே அவர்கள் கர்த்தரை துதித்து பாடின பொழுது அந்த சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினார். அஸ்திபாரங்கள் எல்லாம் உடைந்து போக பண்ணினார். அப்படிப்பட்ட தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சிறையிருப்பை திருப்புவேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். தேவ ஜனமே, கவலை கொள்ளாதிருங்கள். உங்கள் கால்களிலே கட்டி வைத்திருக்கிற கட்டுகளை கர்த்தர் இந்த நாளிலே உடைக்கிறார். உங்கள் கைகள் ஆசீர்வாதத்தை பெற முடியாதபடிக்கு தடையாய் இருக்கிற சிறையிருப்பின் காரியங்களை கர்த்தர் உடைக்கிறார். இந்த சிறையிருப்பு யாரால் வந்தது? என்னால் வந்தது. என்னுடைய வாழ்க்கையிலே நான் தேவனை தேடாதபடிக்கு மனுஷனை இதோ நினைத்து மனுஷனுடைய காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து என்னையே நான் பெருமையாக நினைத்து கொண்டதினால் என் வாழ்க்கையிலே நான் செய்த தவறு நிமித்தமாக இந்த சிறைச்சாலையின் அனுபவத்தை கர்த்தர் எனக்கு கொடுக்கிறார். இந்த சிறை எனக்கு உண்டானதா இருக்கிறது. தேவ ஜனமே, பவுலும் சீலாவும் சுவிசேஷத்திற்காக சுவிசேஷத்தை சொன்னதனால் சிறையிருப்புக்கு சென்றார்கள். இன்றைக்கு நீங்கள் எதினாலே உங்கள் சிறையிருப்பு உண்டாயிருக்கிறது என்று சொல்லி நீங்கள் பாருங்கள். கர்த்தருக்காகவா இல்லது மனுஷனுக்காகவா உங்கள் சொந்த சூழ்நிலைகளால் நீங்கள் கையும் காலும் கட்டப்பட்டவர்களாய் இருக்கிறீர்களா? இந்த நாளிலே கர்த்தர் உங்களை விடுதலை செய்கிறார். உங்கள் சிறையிருப்பை திருப்புகிறார். ஏன் ஆண்டவர் சிறையிருப்பை திருப்புகிறார் என்றால், அவர் சொல்லுகிறார், நீங்கள் என் ஜனமாய் இருக்கிறீர்கள். நீங்கள் என் ஜனமாய் இருக்கிறதுனாலே இந்த சிறையிருப்பினால் நீங்கள் படுகிற வேதனையை நான் பார்த்து இந்த சிறையிருப்பை நான் திருப்புவேன், உடைத்து போடுகிறேன் என்று சொல்லுகிறார். எனவே தேவ ஜனமே, நன்மை செய்கிற தேவனை நினைத்து நன்றி செலுத்துங்கள், துதிப்பாடுங்கள். உங்கள் சிறையிருப்பிலிருந்து கர்த்தர் இந்த நாளிலே விடுதலை கொடுக்கிறார். ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்முடைய ஜனங்களாகிய எங்களுடைய சிறையிருப்பை திருப்புவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிற தேவனே, இந்த சிறையிருப்பிலிருந்து எங்களுக்கு ஒரு புதிய விடுதலையை கொடுத்த ஆண்டவரே, புதிய காரியங்கள் செய்யுங்கப்பா. அடிக்கடி எங்கள் சிந்தனைகள் கட்டப்பட்டு கிடக்கிறது, எங்கள் கைகள் கட்டப்பட்டு கிடக்கிறது, எங்கள் கால்கள் கட்டப்பட்டு கிடக்கிறது அப்பா. உங்க சித்தத்தை செய்ய முடியாதபடிக்கு அநேக காரியங்கள் அப்பா எங்களுக்கு ஆண்டவரே அப்பா சிறையிலே சிறைபிடித்து கொண்டிருக்கிறதப்பா. எங்களை எல்லா காரியத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுங்கப்பா. எங்களுடைய எல்லா தடைகளையும் மாற்றி போடுங்க.
சமாதானத்தின் தேவன் எங்களை ஆளுகை செய்யுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.